Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். இந்த ஓய்வு நாளில் கூட அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்குவீர்கள் நான் நம்புகிறேன். அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து இன்றைய தினத்தில் கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சூழ்ந்து கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த பதினேழு பதினெட்டு இந்த இரண்டு வசனங்கள் இந்த ஆதியாகமத்தில் நம்ம இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அதை மல்டிப்ளை பண்ணும். அவருடைய பிளெஸ்ஸிங் வந்து நமக்கு மல்டிப்ளை ஆகணும். நம்ம கையில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு சிறு பையன் ஆண்டவர் சமூகத்தில் மூன்று நாளாக இருக்கிறார். அவர் மூன்று நாளாக அங்கே இருக்கிறவர்கள் எப்படி சாப்பிடாமல் இருந்தார்களோ அதே போல் அந்த சிறு பிள்ளையும் சாப்பிடாமல் இருந்தார். ஆண்டவர் அவர்கள் எல்லாத்தையும் அனுப்பிவிட சொல்லும்போது பசியாக இருப்பார்களே, என்ன செய்வது என்ற ஒரு எண்ணம். அப்போது ஒருத்தர் சொல்கிறார், இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான். அந்த பையன்கிட்ட ஐந்தப்பம் ரெண்டு மீன் இருக்குது. அவனை இடத்துல கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லலை, அவைகளை கொண்டு வாருங்கள். ஏசப்பட்ட அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீன் வருது. நான் உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால பத்திரப்படுத்தப்படுதல். உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சில கிருபைகளை வச்சிருக்கிறார், சில இரக்கங்களை வச்சிருக்கிறார். காலம் வரும், நேரம் வரும், கவலையப்படாதீங்க. உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும், நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிற வரைக்கும் நாள் வரும். இன்ன வரைக்கும் அந்த சின்ன பிள்ளையை குறித்து உலகம் முழுக்க இருக்கிற பல கோடி ஜனங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவோ ஜனங்கள் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்க எத்தனையோ பேர் அந்த சிறு பிள்ளையை குறித்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளை பேர் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான். அவனிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்கள் உண்டு. ஆனாலும் அவைகள் இந்த ஜனங்களுக்கு ஏமாத்திரம். ஆனாலும் ஏமாத்திரம் என்று சொல்லும்போது அந்த பையனிடத்தில் இருக்கிறது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள்கிட்ட இருக்கிற வார்த்தைகளாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற அபிஷேகமாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற உத்தமமாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற உண்மையாக இருக்கட்டும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதை மல்டிப்ளை ஆக்குவதற்கு கர்த்தர் தக்க சமயத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. எப்படி தெரியுங்களா? பெருகவே பெருக பண்ண போகிறார். யாரை கொண்டு தெரியுங்களா? உங்களை கொண்டே கர்த்தர் செய்ய போகிறார். நான் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஓய்வு நாளை சந்தோஷமாக அனுசரிங்க, உற்சாகமாக அனுசரிங்க. எவ்வளோ பெரிய ஒரு நல்ல தெய்வம் தெரியுங்களா? நிறைய பேர் இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை இழந்துட்டுருக்கிறாங்க. ஆதியில் தேவன் வானத்தை பூமி சிருஷ்டிக்கப்பட்ட அந்த சம்பவங்களை பார்க்கும்போது முதல் நாளை கர்த்தர் சந்தோஷமாய் நல்லது என்று சொன்னார். ஆனால் இரண்டாம் நாளை அவர் ஒன்றுமே சொல்லலை. அது இரண்டாம் நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. மூன்றாம் நாள்லேருந்து மற்ற எல்லா நாட்களையும் நல்லது நல்லதுன்னு சொன்னார். ஆனால் பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக அவர் சொல்ல ஒரு காரியங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக அந்த ஐந்தாவது நாளில் ஆண்டவர் அழகான ஒரு வாசத்தை சொல்கிறார். அவர் சொல்கிறது கொஞ்சம் சந்தோஷமாக நான் பார்க்க நினைக்கிறேன். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருகிறது என்று சொன்னார்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த ஐந்தாவது நாளில் தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் அந்த இடத்துல அழகாய் வருகிறது. இன்னைக்கு நமக்கு கூட ஒரே நாளில் எடுத்த எடுப்பிலே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதில்ல, நல்லதுன்னு பார்ப்பார். அதை மல்டிப்ளை பண்ணணும். நம்மள்ட்ட இருக்கிறது ஆசீர்வாதமாக மாறணும். பாருங்களேன், தேவன் மகா மச்சங்களும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தெள்ளாய் ஜ ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழ் ஜந்துக்களையும் சிறகுல ஜாதி ஜாதி சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டாராம். இதை இந்த காரியங்களை பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த ஐந்தாவது நாளில் ஆண்டவர் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் அது கொடுக்கிறார். ஒரு அழகான ஒரு சந்தோஷமான ஒரு காரியங்களை பார்க்குறோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அந்த சிறு பிள்ளை இயேசுடைய சமூகத்தில் இருந்தது உண்மைன்னு சொன்னால், நீங்களும் அதே போல் இருக்கிறது உண்மைன்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கிறது என்ன இருக்கிறதோ திரளான ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் கரங்களில் இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு கர்த்தர் மல்டிப்ளை பண்ண இரக்கம் பாட்டுவார். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆண்டவர் நினச்சது நினச்சது தான். உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தான். உங்கள் ஆசீர்வாதம் உங்கள் மூலமாக அநேகருக்கு. உங்கள் ஆசீர்வாதம் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி காத்திருந்தீங்க பாருங்கள், நினச்சிருந்தா நீங்கள் அது என்ன வேணால் செஞ்சுருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் பட்டீங்க பாருங்கள் தியாகம். கர்த்தர் பாருங்கள், முதலாவது இந்த பூமியில் ஆதிய முதல் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனம் தான் சொல்லுகிறாரு, அவைகளை ஆசீர்வதித்து என்று சொல்லி பார்க்கிறோம். அவைகள் பலுக வேண்டும், பெருக வேண்டும் என்று கர்த்தர் வச்சிருக்கிற பிளானிங் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத கர்த்தருடைய சமூகத்தில் சப்மிட் பண்ணுங்க. ஆண்டோடைய அன்பு பிரசனத்தில் சப்மிட் பண்ணுங்க. Day will come. அந்த சிறு பையனிடத்தில் இருந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீன் பரலோகத்தில் போயிட்டு நான் தான் சாப்பிட்டேன், நான் தான் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லலை. ஆனால் அந்த பையன் கர்த்தருக்காக சைன் பண்ண காத்திருந்தான். ஆண்டோடைய அன்புக்காக காத்திருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், ஊழியம் வளரணும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படணும், உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் காத்திருக்கிறீங்கல்ல, இந்த நாளை உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்க முடியாத கர்த்தர் உங்கள்கிட்ட இருக்கிறத ஆஸ்வதிக்க, அதை பலுகி பெருகும்படியாக ஆஸ்வதிக்க கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். அன்பு தகப்பனே, உடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதமுள்ள வார்த்தைகள் நிலைவரமாய் கடந்து வரட்டும். நான் உன்னை ஆஸ்வதிக்கவே ஆஸ்வதி உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.